நேரா நில்லு, மட்டனை போகணும்ல.
நான் நேராக தான் நிற்கிறேன், நீ தான் உட்காந்து சரியா போட மாட்டேங்கிற.
என்ன சொல்றியா நீ? காலைல எழுந்திரிச்சு சமைச்சு வேலை பார்க்குறேல்ல,
என்னதாம்மா பேசிட்டே இருப்ப நீ? டக்குன்னு போடுமா, மணியாச்சு.
ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
ஏன்டி காலையிலே புள்ளைய கத்திட்டு இருக்க?
சொன்ன பேச்சை கேட்டா தானே, அதுக்காக தானே காலைல எழுந்திரிச்சு எல்லாமே செய்கிறேன். இப்போ கொஞ்சம் கூட இறங்கி வர மாட்டேங்கிறான் எனக்கு.
ஏன் அவன் கிளம்பிக்க மாட்டானா ஸ்கூலுக்கு? அவன் இப்ப சின்ன பிள்ளையா, நீ கிளப்பிட்டு இருக்க?
அதெல்லாம் கிடையாது, என் பிள்ளைய நான் தான் கிளப்புவேன்.
எத்தனை நாளைக்கு நானும் பாக்குறேன்.
ஓவரா பேசுனேன்
இப்படி கோவமா பேசினா புள்ள எங்க இப்படி ஸ்கூல்ல போய் படிக்கணும்? சாதாரணமா விடு, அவனே ஸ்கூல் ட்ரெஸ் தான் போட்டுக்குவான். நீ தம்பி நீயே போட்டுக்கடா. நான் அதை என்னப்பா போட்டுக்கிறேன்னு சொன்னேன், அம்மா தான் விடவே மாட்டேங்குது.
பேச்சு கேட்க மாட்டேன், உங்க அப்பா பேச்சு தானே கேட்ப. சத்தியம் பண்ணி தொலை. என் தொண்டை சரியா வளங்க, இன்னைக்கு வீடு எப்படி தான் வரும், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. நீங்க என்னன்னு சொல்லுங்க. இப்ப பிள்ளையா இருந்தாலும்
நமக்குன்னு இருக்கிறது ஒரே புள்ள, ஒரே புள்ள தான். அதுக்குன்னு ரொம்ப பாசம் காமிக்காத.
நான் பாசத்துக்கு காமிக்கிறேன், என்னமோ காமிக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு டிஃபன் கட்டிட்டியா? நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பணும்.
ஆஃபீஸ் போறீங்களா? உங்களுக்கே உடம்பு சரியில்லை, ஏன் கிளம்புறீங்க?
நான் தான் மாத்திரை போட்டு எல்லாம் சரி பண்ணிட்டேனே.
என்னத்தை மாத்திரை போட்டு சரி பண்ணீங்க? ஊசி போட்டாதான் சரியாகும்.
அதெல்லாம் எதுவும் வேணாம், நான் கிளம்புறேன் இன்னைக்கு. என்னால் லீவு போட்டதுக்கே ஏன் இப்படி பண்றீங்கன்னு வேற திட்டினாங்க. இன்னைக்கு லீவு போட்டேன் ஆஃபீஸ்க்கு, அவ்வளோதான்.
ஆஃபீஸ் போக நேரம் இருக்குல்ல, கொஞ்சம் உட்காருங்க, உங்ககிட்ட பேசணும்.
என்னத்த பேசணும்? அப்பா. ஆ சொல்லுப்பா. ஸ்கூல் வேன்ல வந்து ஏத்தி விடுங்கப்பா. ஏன் நீயே போய்க்கோப்பா, எனக்கே மணி ஆயிடுச்சு. நீ போப்பா, நாளைக்கு ஏத்தி விடுறேன். ஆ சரிப்பா, பாய்ப்பா. ஆ பாய் தங்கம், பார்த்து போயிட்டு வா. ஆ சரிப்பா. பாத்தியா என் பிள்ளை பாசமா என்கிட்ட இப்படி சொல்லிட்டு போகுது, ஆனா உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுச்சா?
நீங்க என்ன சொக்கு பொடி போட்டீங்களோ தெரியல.
என்னடி எங்க அம்மாக்கு இப்படிதான் சொன்ன, இப்ப என்கிட்ட இப்படிதான் சொல்ற?
சும்மா சொன்னேன்.
என்னத்த சும்மா சொன்ன?
ஒன்றும் இல்லை, உட்காருங்க பேசணும்.
என்னத்த பேசணும்?
உட்காருங்க ஆனந்த், ஏன் அவசரப்படுறீங்க?
இப்படி சிரிச்சுட்டே சொன்னா நல்லா தானே இருக்கும். எப்ப பார்த்தாலும் கடுகடுன்னு பேசினா யாருக்கு தான் மூஞ்சி கொடுத்து பேச தோணும்?
சரி உட்காருங்க. தாடியெல்லாம் சேவ் பண்ணி அழகா இருக்கீங்க.
எப்பவுமே அழகுதான்.
ஆமா ஆமா, என் புருஷன் எப்பவுமே அழகுதான்.
இப்போ உனக்கு என்ன வேணும்? எதுக்கு என்ன நைஸ் பண்ற?
என்ன ஆனந்த் இப்படிலாம் பேசுறீங்க? அதானே சொன்னீங்க பாசமா இருக்கணும் பேசணுன்ட்டு. ஆனா கொஞ்சம் என்னை மாத்திக்கலான்னு பார்த்தா விட மாட்டேங்கிறீங்களே.
நீ மாத்திக்கிட்டா சரி.
ஒரு விஷயம் சொல்லணுங்க.
அதான் என்ன விஷயம் சொல்லு.
வீட்டை உங்க அம்மாட்ட இருந்து உங்க பேர்ல எழுதி வாங்கியாச்சுல.
ஆமா,
அப்படியே இந்த வீடு உங்க பேர்ல இருந்துச்சுன்னா உங்க தங்கச்சியும் உங்க அம்மாவும் அதான் குடைச்சல் கொடுப்பாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா,
என்ன பண்ணணும்? நம்ம பையன் பேருக்கு எழுதிடலாமா?
மைனருங்க, இப்பெல்லாம் அதெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க. நான் உங்க முன்னாடி கண்ணுக்கு கண்ணா மணிக்கு மணியா நான் இருக்கேனே, என் பேர்ல எழுதி வைக்க மாட்டீங்களா?
என்னது உன் பேர் எழுதி வைக்கணுமா? வேற பொழப்பு இல்ல.
என்ன ஆனந்த் இப்படிலாம் சொல்றீங்க? நீ நானும் நம்ம புள்ள 3 பேர் தான். அம்மா வர மாட்டாங்க, நம்ம சந்தோஷமா வாழலாம்னு சொல்லிட்டு வீடை கூட என் பேர்ல எழுதி வைக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் இப்படி இருக்கீங்க? எதுக்கு சொல்றேன்னா, வீடு உங்க பேர்ல இருந்த வரைக்கும் உங்க தங்கச்சி சும்மா விடாது. உங்க தங்கச்சி பொண்ணுங்களும் வயசுப்பட்ட ஆள் கிடையாது.
ஆமா ஆமா.
தெரியுதுல? அதுவும் இல்லாம உங்க மச்சினருக்கு வேற ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்க. அதை கேட்டு உங்க தங்கச்சி தாம் தும்னு குதிச்சு நம்ம வீட்டுக்கு வந்து சொத்தை பிரிச்சு கொடுக்குறியா இல்லையான்ட்டு கோபத்துல கூட கேட்கலாம்.
ஆமால, நல்ல பாயிண்ட் தான்.
நல்ல பாயிண்ட் தான், தெரியுதுல? அதனால இப்போதைக்கு என் பேர்ல எழுதி வச்சிருங்க. என் பேர்ல எழுதி வச்சீங்கன்னா உங்க அம்மா வந்து கேட்க முடியாது, உன் தங்கச்சி வந்து கேட்க முடியாது.
ஆமா ஆமா, அதுவும் நல்லதுதான்.
இப்ப விளக்க சொன்னதுக்கு அப்புறம் நல்லா யோசிச்சிங்களாக்கும்?
இப்பதான் நல்லா புரியுது. ஆசைப்பட்ட மாதிரியே இந்த வீடு உன் பேர்ல எழுதி வச்சிடறேன். அதுவும் எதுக்காக? என் அம்மாவும் என் தங்கச்சியும் வீட்டுக்கு சண்டை போடக்கூடாது, அதுக்காக தான் உனக்கு எழுதி வைக்கிறேன்.
என்னது அதுக்காக தான் எழுதி வைக்கிறீங்க, மற்ற எந்த விஷயத்துக்காகவும் இல்ல. இவ்வளவு வருஷமா அவங்க நல்லபடியா பாத்துக்கிட்டேல, ஏதாவது குறை வச்சேனா சொல்லுங்க.
இல்ல இல்ல,
அப்புறம் ஏன் இப்பெல்லாம் பேசுறீங்க? எனக்கு மனசு கஷ்டமா இருக்குல்ல.
சரி விடு, வருத்தப்படாத. சும்மா உன்கிட்ட சொல்ற மாதிரி சொல்லி நடிச்சேன், அவ்வளவுதான். நாளைக்கு இந்த வீடு உன் பேர்ல மாறிடும். சந்தோஷம் தானே?
டபுள் சந்தோஷம்.
சரி சரி, வேற எந்த விஷயமும் இல்லைல்ல?
வேற எந்த விஷயமும் இல்ல. இப்போதைக்கு இந்த வீடு என் பேர்ல இருக்கட்டும். அடுத்து
என்னடி, இப்போதைக்கு எங்க அம்மா இருக்கிற மச்சி வீடு, அதுவும் உன் பேர்ல எழுதி கொடுக்கணுமா?
ஈச்சி, அதெல்லாம் வேண்டாம். உங்க அம்மா காலம் இருக்கிற வரைக்கும் அங்கேயே தங்கிக்கிட்டோம். அதெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம்.
பிறவு
பிறகு உங்க அம்மாக்கு அப்புறம் நமக்கு தானே வந்து சேரும்.
அது யாருக்கு வருதோ என்னமோ.
சரி விடுங்க, அப்போதைக்கு பாத்துக்கலாம். நம்ம வீட்டை ஒட்டி மளிகை கடை இருக்கே, அதுவும் என் பேர்ல எழுதி வச்சிங்கன்னா.
மளிகை கடையும் உன் பேர்ல எழுதி வைக்கணும், இந்த வீட்டையும் உன் பேர்ல எழுதி வைக்கணும்.
ஆமாங்க.
சரி, ரெண்டுமே உன் பேர்ல எழுதி வச்சிடலாம்.
ஆ சரிங்க. சரி சாப்பிட வாங்க. உங்களுக்காக நான் உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சிருக்கேன்.
என்ன செஞ்சிருக்க?
உங்களுக்காக இடியாப்பம் செஞ்சிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான்.
பரவாயில்லையே. பரவாயில்லையே, எனக்கு பிடிச்சதெல்லாம் நீ செஞ்சிருக்க. காலையிலேயே ஒரு வெட்டி வெட்டிட வேண்டியதான். என்ன தேவி?
அப்படியே தேங்காய் பாலும் இருக்குங்க.
சூப்பர்.
தேங்காய் பாலம் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன்.
அதான் உடம்புக்கு நல்லது.
சரி வாங்க, ஆறுனதுக்குள்ளார சீக்கிரம் போய் சாப்பிடலாம்.
சரி வா போய் சாப்பிடலாம்.
இதோடைய ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும். ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது
வீட்டுக்கு வரும்போது
அல்வாவும் மல்லிப்பூ வாங்கிட்டு வாங்க.
அப்படியா? ஓகே, எனக்கு டபுள் சந்தோஷம்.
போங்க ஆனந்த், எனக்கு ஒரே வெக்கமா இருக்கு.
பொண்டாட்டிக்கு வெக்கத்தை பாரு. வெக்கத்துல அப்படியே கண்ணெல்லாம் செவந்து போச்சு. ஏண்டி?
போங்க ஆனந்த், எனக்கு எதுவும் சொல்ல முடியல. வாங்க போய் சாப்பிடுவோம், பசிக்குது எனக்கு.
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
அதுக்காக நான் ஆசையோட காத்துட்டு இருப்பேன். நைட்டு நான் வாங்கிட்டு வர சொல்லதான் மறந்துடாதீங்க.
எப்படி நான் மறப்பேன்? அதெல்லாம் மறக்க மாட்டேன், கண்டிப்பா வாங்கிட்டு வரேன்.
சரிங்க.
என்னடி சரிங்க மட்டும் தானா, வேற எதுவும் கிடையாதா? நடி நைட்டு தான் கச்சேரி இருக்கியா, அப்புறம் என்னங்கிறியா?
ஆமா.
சரி சரி, ஓகே ஓகே, வா போய் சாப்பிடுவோம்.
இப்படியே உட்காந்துருக்கீங்க, வாங்க.
இப்போ ஏன் ஆஃபீஸ் போகிற டைம்ல மூடை கிளப்பி விட்டுட்ட நீ?
அதெல்லாம் இப்பெல்லாம் வேண்டாம், நைட்டு தான்.
சரிடி தேவி, உனக்கெல்லாம் இவ்வளோ மாற்றமா?
அக்கா எவ்வளவோ செய்றீங்க, அக்கா என்ன செஞ்சேன் சொல்லுங்க.
எனக்காக என்ன செஞ்சியா? நீ நம்பி என் கூட இருக்கீல, அது பத்தாதா?
ஆமா போங்க ஆனந்த்.
இரு, ஓடாத.
எப்படிங்க பாப்போம்.
இதோ வரேன் பாரு.
விடுங்க ஆனந்த்.
விடுறதுக்கு அவனை பிடிச்சிருக்கேன், அதெல்லாம் விட மாட்டேன்.
விடுங்கன்னு சொல்றேன்ல.
ஆய மூடிட்டு சும்மா நிறுவேன்.
நாளையில இருந்து அப்பாக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஏமா சந்தோஷம் தானே? அம்மா போ, எங்க சந்தோஷப்படுறது? அப்பாக்கு நல்லா காது கேட்கணும்ட்டு நீ படுக்க ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக சொல்ற மாப்பிள்ளைய. அம்மா இப்படி சொல்ற? இங்க இருக்க போறது 2 நாளோ 3 நாளோ, அதுக்கப்புறம் என் வீட்டுக்கு போயிடுவேனே. அப்புறம் அதுக்கப்புறம் உங்க அப்பா சும்மா இருப்பாரா? காது நல்லா கேட்குமேன்ட்டு ஆச்சி போச்சுன்னு என்கிட்ட வந்து கத்துவாரு. ஆமா இப்பெல்லாம் பேசுற, மனுஷனை வச்சுட்டு என்னத்த குடும்பம் நடத்துறது? போடி. வேணும்னா அப்பா இங்க இருக்கட்டும், வேணா ஊருக்கு கிளம்பு. அங்க தனியா விட்டுட்டு ஊருக்கு கிளம்புனா அதெல்லாம் ஆகாது. இந்த மனுஷன் நான் கையோட கூட்டிட்டு போயிடுறேன். அப்புறம் இப்படியும் புலம்புற அப்படியும் புலம்புறேன். ஏன் இல்லடி, அந்த ஆள் காதுல போய் நான் போய் கத்திட்டு இருக்கணும். அந்த ஆள் என் காதுல வந்து கத்த போறாரு. ஏமா அப்பெல்லாம் இருக்காதுமா, அப்பா அப்பெல்லாம் நடந்துக்க மாட்டாரு. இவ்வளவு தூரம் பேசுறோமே, இப்ப பாத்தி அவங்க அப்பா அமைதியாவே இருக்காரு, பேசவே மாட்டேங்கிறாரு. ஆமா ஆமா, சிரிக்கிறாரே சிரிக்கிறாரு. வாய் பேசுறாரா? ஆதிக்கிட்ட போய் பேசுனா ஏதாவது லொடலொடன்னு பேசுவாரு. மாப்பிள்ளை வேற ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டாரா, அவ்வளவுதான். அங்க வந்து வீட்டுல என் மாப்பிள்ளை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டாரு, எனக்கு காது நல்லா கேக்குதுன்னு காய்ச்சி காய்ச்சின்னு கத்துவாருடி. அங்க அப்பா பாரு சைலண்டா சிரிக்கிறாரு. என்னடி சொல்ற? பாருமா அவரை.
இதுக்கு என்னைய பார்த்துட்டு இருக்க நீ?
சும்மா தான் பாக்குறேன்.
இல்லையே, ஏதோ காரணம் இருக்கே. அம்மாவும் பொண்ணும் ஏதோ பேசிட்டு இருந்தீங்களே, என்ன விஷயம்?
என்னத்த போய் பேச போறோம்? அம்மா பொண்ணுக்குள்ள ஆயிரம் இருக்கும். அதெல்லாம் வெளிப்படையா உங்ககிட்ட சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதா? என் காதுல வந்து கத்து, அப்பயாவது நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அதுவும் இன்னைக்கு மட்டும் தான் காதுல கத்தணும், நாளைக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. இங்க இருந்தே உங்ககிட்ட பேசலாம், அப்படிதானே?
என்னமோ சொல்றீங்க, எனக்கு ஆனா எதுவும் கேட்க மாட்டேங்குது.
ஒண்ணு கேட்கல, அப்ப அமைதியா இருங்க.
எனக்கு பசிக்குதுக்கலா, ஏதாவது போய் எல்லாரும் எடுத்துட்டு வா.
என்னது பசிக்குதா? இப்பதானே மாவா கேசரி கிண்டி கொடுத்தா. அதுவும் 2 கப்பு சாப்பிட்டீங்க, அதுக்குள்ள என்ன பசி வந்துருச்சு உங்களுக்கு? விடுமா, அப்பா நல்லா சாப்பிட்டு போறாரு, அவரையே வம்பிழுக்கிற. என்ன சாப்பாடு போட்டோம்? போய் அப்பா காதுல போய் கத்து, அப்பதான் கேட்கும். சாப்பாடு உங்களுக்கு என்ன எடுத்துட்டு வரட்டும்? பசிக்குதுன்னு சொன்னீங்களே.
அதுக்கு ஏமா காது கிட்ட வந்து இந்த கத்து கத்துற?
பாவி மனுஷா, உனக்கு லொல்ல பாத்தியா? புள்ள ஆசையா என்ன வேணும்னு கேக்குது, அதுக்கு காதுல வந்து கத்துறேங்கிற. விடுமா, அப்பா கிட்டே கோச்சுக்கிற. இல்ல அவருக்காக தானே எல்லாமே செய்யற. அந்த மனுஷன் பாத்தியா உன்னை புரிஞ்சுக்கிட்டாரா? ஒக்கா பேசுறாரு, இது என்னமா இருக்கு, விடுவேன். அப்பா அம்மா பேசுனா நீ மனசுல போட்டுக்காத.
என்னம்மா சொன்னா?
உங்க அப்பா காதுல போய் திருப்பி கத்து, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இதுன்னு சொன்னீங்களப்பா, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
உன் பொண்ணு போனதுக்கு அப்புறம் சரிமாங்க. முன்னாடி காதுதான் கேட்காம போயிடுச்சு, இப்ப கண்ணு தெரியாம போயிடுச்சாக்கும்.
அடிக்கலா வாயில என்னமோ முனவிட்டு இருக்கியே.
ஒண்ணும் மனவுலப்பா, ஒரு நாள் தான் மனசார உன்னை திட்ட முடியும். தூரத்துல இருந்து பக்கத்துல இருந்து திட்டினா அவ்வளவுதான், மூச்சுன்னு கத்துவ.
நான் வேணா நீ ஒரு நாள் சொல்லிக்கோ, நாளையில இருந்து பாரு, உன் காதுல நான் வந்து கத்த போறேன், பாத்துக்கோ.
கத்துவையா கத்துவ. அந்த மாதிரி ஏன் காது கேட்காம போகணுமாக்கும்? ரொம்ப ஆசைதான் உனக்கு.
உன் மேல ஆசைதான் எனக்கு.
ஏயா நான் சொல்றதுக்கு ரிப்ளை பண்ற நீ, நான் சொல்றதெல்லாம் கேக்குதா உனக்கு?
யாடி கூமுட்ட கூமுட்ட, நீ சொல்றது எப்படி கேட்கும் எனக்கு? ஆமா ஆமா நல்லா கேக்குது.
என்ன ஐயா சொல்ற, நல்லா கேக்குதா? நாளைக்கு தானே டாக்டர்கிட்ட போகணும், காது மிஷின் வாங்கணும்னு சொன்னேன்.
அதெல்லாம் டாக்டர் பார்த்து நேத்தே வாங்கி போட்டாச்சு.
என்னது போட்டுட்டியா? இனிமே உனக்கு காது நல்லா கேக்குமா?
அதெல்லாம் என் காது நல்லா கேட்கும். என் காதை நீ வந்து கத்த வேணாம், உன் காதுல நான் வந்து கத்துறேன், என்ன சரியா?
அப்புறம் ஏன் இவ்வளவு நேரம் என்கிட்டயும் புஷ்பா கிட்டையும் போய் சொல்லிட்டு இருந்த?
சும்மா ஒரு நாள் உங்ககிட்ட நடிக்கலாம் தான்.
ஒரு நாள் நடிச்சு
இதை பத்தி என்னென்ன பேசுறீங்கன்னு காதார கேட்கலாம் தான்.
நல்ல எண்ணம் தாயா உனக்கு? எப்பா
நல்லா பார்த்து காதார தெரிஞ்சுக்கிட்டேனே இதை பத்தி என்னென்ன பேசுறீங்கன்னு. என் பொண்ணு கூட ஒண்ணும் சொல்லல, ஆனா நீ இருக்கியே, கில்லாடி தாண்டி நீ.
பலே கில்லாடிதான். பொண்ணு அவனை வச்சு மேய்க்கிறா நான் தானே.
என் ஆட்டத்தை பாருடி என்ன நடக்க போகுதுன்னு முன்னாடியே கத்திக்கிட்டே வரேன் பாரு. இனிமே உன் காது மிஷின் அவுட் ஆக்குறேன்.
நீ என் காது மிஷின் அவுட் ஆக்குறியா, இல்ல உன் காது மிஷின் நான் அவுட் ஆக்குறேன்னு பாக்கலாம். அப்பா பசிக்குதுன்னு சாப்பாடு எடுத்துட்டு சொன்னாரு, நான் எடுத்துட்டு வரங்காட்டி ரெண்டு பேரும் இந்த சத்தம் போட்டுக்கிறீங்க. உங்க அப்பா என்ன வேலை பண்ணி வச்சிருக்காரு தெரியுமா? என்ன பண்ணாரு? பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்டாரு, அது குத்தமா உனக்கு? அதுவும் என்கிட்ட தானே கேட்கறாரு, நான் தானே எடுத்துட்டு வரேன். ஏய் கூமுட்டை, அது இல்லடி, வேற என்னம்மா? அப்பாக்கு நல்ல காது கேக்குதாண்டி. என்னம்மா சொல்ற? டாக்டர்கிட்ட போகணும், மிஷின் வாங்கணும் அப்படி இப்படின்னாரு. அப்படியே உங்க அப்பாவும் நேத்தே செட் பண்ணிட்டு வந்துட்டாங்களாம். நேத்துல இருந்தே காது நல்லா கேக்குதாண்டி உங்க அப்பாக்கு. நம்ம கிட்ட நடிக்கிறாரு உங்க அப்பா. நீ பாத்துக்கோ உங்க அப்பா எப்படி நடந்துக்கிறாருன்னு. சாப்பாடு எடுத்து வரங்காட்டி என் காதுல காய்ச்சி காய்ச்சி கத்துறாருடி. ஏன்ப்பா இப்பெல்லாம் நடந்துக்கிறீங்க? உண்மையை முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானே? நீங்களும் மறைச்சிட்டீங்க, உங்க மாப்பிள்ளையும் மறைச்சிட்டாரு. நல்லா கேளு உங்க அப்பாட்ட.
நல்லா கேட்க தான் போறேன்.
கூட எப்படி கத்துறாரு பாரு, கேட்டு என் காதே வலிக்குது. நீ அவரை திட்டி விளையாண்டுட்டு இருந்த, இப்ப உன்னை திட்டி அவர் விளையாடுறாரு, அவ்வளவுதாம்மா. ஏண்டி இப்ப கூட உங்க அப்பா நீ புரிஞ்சுக்க மாட்டியா? ஏண்டி இப்படி இருக்க? சோத்தை எடுத்துட்டு போடி உள்ளார. அப்பா பசிக்குதுன்னு சொன்னாருமா, சாப்பாலாம் எடுத்துட்டு வந்துட்டேன், இப்ப சோத்தை எடுத்துட்டு போனா?
நீ குடுமா, எனக்கு பசிக்குது. அம்மாக்கு இன்னைக்கு சாப்பாடு போடாத, அவ பட்னியா கிடக்கட்டும்.
ஐயா லொல்லா தெரியுதா உனக்கு? நான் ஏன் பட்னியா கிடக்கணும்?
ஏன்டி இப்படி கத்துற?
நீ பண்றதுக்கு தான் கத்துறது.
என் பொண்ணு எனக்கு சாப்பாடு கொடுக்குறா, உனக்கு என்ன வந்துச்சு?
என்கிட்ட போய் சொன்னீங்களே, இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடே கிடையாது.
நீ எத்தனை நாள் என்கிட்ட போய் சொல்லியிருக்க? வீட்டுல இருந்தப்பெல்லாம் என்கிட்ட சொல்லாம கொள்ளாம எங்கேயாவது வெளியே போயிருவீல, அப்பெல்லாம் என்னடி சொல்றது?
கரெக்ட் பாயிண்ட், அப்பா கரெக்டா புடிச்சிட்டாரு. என்ன நீ உங்க அப்பா கூடயே சேர்ந்துட்டியா? ஆமா, நான் எங்க அப்பா பக்கம் தான். என்னமோ போங்க.
அம்மா நீ சாப்பாடு கொடுமா, உங்க அம்மா நிமிட்டு உளறிட்டு கிடக்கட்டும், நான் சாப்பிட்றேன்.
என்னது, நான் உளறேனா? கூட சேர்ந்து நானும் உளறி பைத்தியமாவும் நினைக்கிறீங்களா?
ஆமா ஆமா, அடுத்து உன்னை மென்டல் ஆஸ்பத்திரி தான் கூட்டிட்டு போகணும்.
நாளைக்கு அம்மா கூட்டிட்டு போயிடலாம்ப்பா.
ஆ சரிம்மா.
ஏன் மென்டல் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறீங்களா? எங்க மென்டலானே ஏன் இப்பெல்லாம் பேசுறீங்க? விட்டுலாம்ப்பா, அம்மா இதுக்கு மேல ஓட்ட வேணாம். அம்மா அழுதுரும்பா, கஷ்டப்படும்.
என்னம்மா இப்படி சொல்ற? உங்க அம்மா என்னை எவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்திருக்கா, அதுக்கெல்லாம் ஒண்ணுக்கு ரெண்டா கொடுக்க வேணாமா?
வேணாப்பா, விட்டுருங்கப்பா. பசிக்குது நீங்களே இந்தாங்க சாப்பாடு எடுத்துட்டு வைக்க முதல் சாப்பிடுங்க.
அப்புறம் சாப்பிட்டுக்கிறேம்மா. உங்க அம்மா அழுவுறதான் நான் பார்க்கணும், அதை ரசிக்கணும், அவ்வளவுதான் எனக்கு.
நான் அழுறதை பார்க்கணும் ரசிக்கணுமா? நான் அப்பெல்லாம் நடந்துக்க மாட்டேன்.
ஆல்ரெடி நான் கொஞ்ச நேரத்துல அழுவதான் போறேன்.
என்னது இங்க ஒரே சத்தமா இருக்கு?
பாருங்க மாப்பிள்ள, உங்க மாமனாரும் உங்க பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு என்னை எல்லாம் கூத்து பண்றாங்கன்னு பைத்தியங்கிறாங்க, மென்டலுங்கிறாங்க. பாருங்க மாப்பிள்ள, நீங்களா வந்து கேளுங்க.
ஏன் மாமா அத்தையை வேற கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க?
மாப்பிள்ள நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
என்ன மாமா சொல்றீங்க?
ஐயோ, இதுவும் உன் வேலை தானே
ஆமா ஆமா, நான் தான் மாமா கிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னேன்.
மாப்பிள்ள? இதுல நீங்களும் சேர்ந்துக்கிட்டீங்களா?
நேத்தே மாமாக்கு எல்லாம் சரியாயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரிய வேணாம்னு தான் நான் சொன்னேன்.
என்ன மாப்பிள்ள இப்படி பண்ணிட்டீங்க?
ஏன் தா என்னாச்சு?
உங்க மாமனாருக்கு காது கேட்கலன்ட்டு எசக்கு பொசக்க நான் பாட்டுக்கு பேசிட்டேனா? அதனால வந்த விளைவு தான் மாப்பிள்ள இப்படி.
ஐயோ மாட்டிட்டீங்களா?
அம்மா மாப்பிள்ள என்னெல்லாம் பேசுறா நீ? அப்படி பேசுவாளா? நான் விட்டுருவேனா? இதுதான் ஒண்ணுக்கு ரெண்டா அவளை பேசுறது, அதுக்கிட்ட விட மாட்டேங்கிற, அழுதுட்டே இருக்கா.
விடுங்க மாமா, அத்தை பாவம்ல.
யாரு இவ பாவமா? இவ அடுத்தவங்களை சும்மா விட மாட்டா, இவ பாவமா? பாவப்பட்ட மூஞ்சிய பாரு.
எப்பா விடுங்கப்பா, போதும் போதுனாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. இந்தாங்க சாப்பிடுங்க, இந்தாங்க. எங்க நீங்களும் சாப்பிட்றீங்களா? வாங்க சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
நானும் சாப்பிட்றேன் வா.
ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுங்க வாங்க.
இப்ப போறேன்னு நினைக்காத, சாப்பிட்டு வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன்.
மாப்பிள்ள நீங்க தான் எப்படியாவது காப்பாத்தணும் உங்க மாமனாட்ட இருந்து.
விடுங்க அத்தை, இதுக்கெல்லாம் ஏன் அழுவுறீங்க?
இல்ல மாப்பிள்ள, அழுவலாம் இல்ல, அவர் எப்படி பேசிட்டு போறாரு பாருங்க. நீங்க பாட்டு கடை கிளம்பிடுவீங்க, என்ன சும்மானு விடுவாரா? தூங்க கூட விட மாட்டாரு.
என்னத்த பேசுறீங்க? தூங்க விட மாட்டாரா?
என்னம்மா பேசுற? இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, தூங்க விடாம காதலே கத்துவாரு, அதை தான் சொன்னேன். அப்படியா? நான் கூட என்னமோ இதை நினைச்சேன். மாப்பிள்ள நீங்க தான் கூடவே இருக்கணும் மாப்பிள்ள. உங்க மாமனாருக்கு எப்படியாவது எடுத்து சொல்லி என்னை எப்படியாவது காப்பாத்துங்க மாப்பிள்ள. உடம்பு நல்லபடியா ஆயிடுச்சா என்னைய சும்மா விட மாட்டாரு மாப்பிள்ள. அவரை சேர்த்து வம்பிழுத்ததெல்லாம் சேர்த்து வச்சு என்னை வம்பிழுப்பாரு மாப்பிள்ள.
விடுங்க, இதுக்கெல்லாம் ஏன் வருத்தப்படுறீங்க? மாமா நல்லபடியா இருக்காரு, சந்தோஷப்படுறேன்னு நினைச்சுக்கோங்க.
போங்க மாப்பிள்ள, நீங்களும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க வாங்க சாப்பிடுங்க, பாத்துக்கிறேன் வாங்க.
நான் போய் சாப்பிட்டு வரேன் அத்தை.
போங்க மாப்பிள்ள. இனிமே நான் தான் மாட்டிக்கிட்டேன். கிழவர் இனிமே வச்சு செய்ய போறாரு என்னைய. என்னென்ன ரகலை பண்ண போறாரோ தெரியலையே. கடவுளே என்னை எப்படியாவது காப்பாத்துப்பா. இவருக்கு காது நல்லபடியா கேட்கணும்னு நானும் ஆசைப்பட்டேன். அதுக்காக பின் விளைவு இப்படிலாம் இருக்குமா? ஐயோ வேண்டாப்பா, இந்த மனுஷனும் சும்மா இருக்க மாட்டாரு, ரகலை பண்ணிடுவாரு.
கலா நீ சாப்பிட வரலையா?
எனக்கு பசிக்கலங்க.
எல்லாம் சாப்பிட்டா தானே தெம்பா ரெண்டு பேரும் சண்டை போட முடியும்.
என்னது சண்டை போடுறதா?
எங்கிட்ட சண்டை போடணும்ல, நல்லா தெம்பா சாப்பிடு வா.
என்னது சாப்பிட்டு முடிச்சு சண்டை இருக்கா? ஐயோ இது வேணாலும் முடியலையே, இதுக்கு மேல என்னத்து பண்ண போறேன்னு தெரியலையே.